ஒரு பன்னெண்டு ஒரு சோச்சரு நல்ல சின்ன கப்புளைங்க தான் ஆனா வேலைக்கு நல்லா இருக்கும் கான்கிரீட் போலாம் ஏய் நெஞ்சிலாம் கை வைக்கிறீங்க மயக்க உலக வைக்கிறீங்க நம்ம அண்ணன் தம்பி அப்புறம் பங்கா போய் என்னது வை பங்காளி பங்காளி என்ன அவுட்ரு போயிடுச்சு என்னடா அங்கே போயிடுச்சு பொன்னமரா இருக்குது

இந்த பாருங்க புள்ள பேசாதீங்க டேய் செஞ்சு சொல்றேன். உன்னை எல்லாம் நீகிரோ காரணட்டை ஏக்கிட்ட நோயே. யாரு? நீகிரோ காரணல்ல அப்புறமா தமிழ்நாடு காரணமா எங்கையமே. ஏய் அத மூலமா மாஸ்தா அச்சிங்கங்க. அப்படியே உன்னை தூக்கி ஆடு போடுறோம். हां, அப்படி தூக்கி போடுவீங்க. நான் தேவன் பிரசவத்துக்கு சீன் அடிக்கிறேன். ஏய் என்ன சொல்றீங்க நீங்க இப்ப? சாந்தி மாரி இருக்கக்கூடிய நாட்டிய தாரகை அத்தனை பேருமே நாடக உலகத்திலே பெண்கள் தான் உயர்ந்தவர்கள்.

மாதிரி தலையும் பாரு நல்லா யார் யார் நீ முதல்ல இது உங்க வீட்டு பாடமா இங்க பாரு ஓத்த ஈர்வள்ளி பாடம் உங்க ஓத்த ஈர்வள்ளி பாடு ஏய் போமுண்ட போதுமா

என்ன சூவர் லாக் என்ன லாக்கு ஒரு பேத்துக்கு அப்படியே நீர் கேசி ஏற்படுத்துறோம் ஏ சே என்னையா மனுஷன் நீ முதல்ல ஒரு காப்பு கட்டி டங்காஸ் போட தர சரி கே சாந்தி என்ன சாந்தி என்ன சொல்லுங்க எம்கேஆர் நீங்க பெரிய ஆளு நீங்க என்ன பெரிய ஆளு கிடையாது ஒரு பொம்பளை புள்ள வந்து நாடக உலகத்தில் மூணு பேர் ஆம்பளை இருக்கும்போது